வணக்கம்.
வணக்கம். ஆ,
சரி, வணக்கம்.
வணக்கம்.
சந்தோஷம் உங்களை மீட் பண்ணினது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கு பர்த்டே ஆகுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், அப்படியா?
கண்டிப்பா. ஆமா,
சரி, எத்தனையாவது பர்த்டே என்ன?
நாற்பதா இருக்கு.
நாற்பது ஆகுது. சரி, இன்றைக்கு அழகா உங்களுக்காக ஒரு கேக் கொண்டு ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருக்குறாங்க ஒருத்தங்க.
ஆ
ஆஹ் அழகா என்னன்னு சொல்றேன், நான் நினைக்கிறேன் உங்களுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்ல இருக்கிற போட்டோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதை மாதிரி மேக்சிமம் ரெடி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே செந்தில் அப்படின்னு சொல்லி போட்டு அழகா அனுப்பி இருக்கிறாங்க.
Thank you,
Happy birthday.
thank you. நன்றி நன்றி.
சரி, யார் அனுப்பி இருப்பாங்க?
ஆஹா, அதுதான் எனக்கு இனி பிரச்சனை.
அதான் இனி பிரச்சனைன்னு.
அதுதான் ஒரு வருஷம் வர்றது அதான் ஆரண்டு கண்டுபிடிக்க ஒரு பிரச்சனை தான்.
ஆ? ஆ?
எந்த நாட்டுன்னு தான் குழு கொடுத்தீங்களா?
அப்படியாவது கண்டுபிடிக்கலாம்.
ஆஹா.
ஆனா எங்களுக்கு க்ளூ எதுவும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களே.
இல்ல, நான் எங்களுக்கு நாடு ஃபுல்லா ஆட்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட் நிறைய பேர் இருக்கிறாங்க.
கூட பேர் இருக்கணும் தெரியும்.
அதனால
அதனால யாரா இருக்கு
தமிழெல்லாம் மதிப்பிருக்கிறாரே, அது நல்ல பல பழைய நாட்களாக தான் இருக்கும்.
யாரா இருக்கும்? சும்மா யோசிச்சு பாருங்க.
யாரை சொல்றது? அது எந்த நாடுன்னு சொன்னீங்கன்னா ஒரு குழு கொடுத்தீங்கன்னா
நாங்க சொல்லிட்டோம்னு சொன்னா அந்த நாட்டுல இருக்கிற முக்கியமான ஒருத்தங்களை சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க.
அதுதான்.
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது.
க- க- கனடாவா, ஆஸ்திரேலியாவா, லண்டனா? ஒரு
கனடாவா ஆஸ்திரேலியாவா லண்டனா என்ன சொல்றது? உங்களுக்கு ஸ்பெஷலா ரெண்டு பேர் அனுப்பி இருக்கிறாங்க. முக்கியமான யாரோ ரெண்டு பேர் அனுப்பி இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பிடுறாங்க.
ம் ரெண்டா யாரு?
ஆ, குமார் அண்ணே, முரளி அண்ணே,
ஆ நோ, இது ஜென்செட் இருந்து வேற இல்லை போல இருக்கு.
குமார் அண்ணன் போலயா? அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா பெஸ்ட்டாக கதைக்கிறாங்களா? வேற லண்டன் லண்டன்ல இருந்து.
ம் இல்லையே. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது. யாராவது சி- சின்னாக்களோ அல்லது வேற யாராவது நிக்கிறாங்களா?
இல்லை, ஸ்கூலுக்கு போட்டாங்க.
எல்லாரும் போயிட்டாங்க ஸ்கூலுக்கு. சரி, யார் நிக்கிறது?
ஒய்ஃப் நிற்கிறாங்க.
ஒய்ஃபு கூப்பிடுங்களேன்.
அரபி.
தாங்கள் பக்கத்துல இல்லாட்டிக்கும் தங்கட சார்பாக இந்த மாலையை உங்களுக்கு போட சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களோட ஒய்ஃபிட்ட கையாலேயே கொடுத்து போட்டுட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நம்புறோம்.
கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கு இந்த பிறந்த நாள்ல போட்டிருக்க மாலை. யாரோ ஒருத்தங்க கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ அவங்க அவருக்கு இந்த மாலையெல்லாம் போட்டு அஹ், மரியாதை செய்யணும், வாழ்த்த வேணும்னு சொல்லி ஆசையா அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க.
நான் சொன்னது சரியா என்ன தெரியல.
ஆ இல்ல இல்ல
அப்படி இல்லையா? சரி, நான் கூடுதலாக நல்லா அதான்
ஆ ரெண்டு பேர்.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கிறேன்னா கூட அதான்.
இது ஒரு லேடிஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு போல இருக்கு.
ஐயோ,
ரெண்டு லேடிஸ் கிட்ட
குடும்பத்துக்கு
வைஃபை வேற கூப்பிட்டு மாலையை போட்டு விட்டுட்டு குடும்பத்துக்குள்ள குழப்பமா போயிரும் போல கிடக்கு.
அதான் நிறைய கூட கதைக்கிறது பேசுறதுன்னா உண்மைதான். அது இந்த அனுப்புற அளவுக்கு
ஆ இந்த அனுப்புற அளவுக்குன்னா ஒரு சிலர் தானே செய்வாங்க இப்படி என்ன.
அது ஒரு சிலர் தான்.
சரி, இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது, அதையும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டே கேட்போம்.
காட்டிடுவோம்.
சரி, இந்த பரிசையும் வாங்கி கொள்ளுங்க.
நன்றி நன்றி.
உங்களுக்காக அழகாக ஒரு பரிசு அந்த இதுக்குள்ள இருக்குது. நாங்க அதை வச்சு இதுல வச்சு ஓபன் பண்ணிடுவோமா என்னன்னு பாத்துருவோம்.
தாராளமா, கண்டிப்பா.
அதை அதான் முக்கியமான பரிசு உங்களுக்காக.
அப்படியா?
சரி,
எனக்கு தமிழெல்லாம் போட்டு தெரியக்க எனக்கு நான் சொன்னாலாம் கெஸ்ஸிங் சரி என்று நினைக்கிறேன்.
தவில் எல்லாம் போட்டு வந்தபடியா கண்டிப்பா நீங்க நினைக்கிறாங்க. என்ன பேர் சொன்னீங்க?
குமார் என்ன, முரளி என்ன
குமார் அண்ணன், முரளி அண்ணன். சரி, எப்படி
சேர்ந்து சேர்ந்தா அதான் மற்ற மற்ற தனித்தனியாக கேட்கலாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க?
ஜெர்மன் அதுதான்.
சரி, எப்படி நட்புகளா அல்லது நட்புகள், நட்பு வட்டாரம்.
நட்பு.
சரி, பாப்பா அவங்களா இருக்குமாண்டு. ஆனா இது ரெண்டு லேடிஸ் பேர்ல தானே வந்திருக்கு.
ஐயோ, அப்ப நான் பிரிக்கவே இல்லை. ஓகே ஓகே.
அவசரப்பட்ட மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஆ ஆண்டமா மூடி போட்டு.
இதான் பிள்ளையார் கும்பிடவனுக்கு கரெக்டாக இருந்தாரு.
அதான் நான் சொன்னேன் முக்கியமான பரிசுன்னு சொல்லி.
அதுதான்
இதுல வந்து பிள்ளையார் ஒரு ஆள் இருக்கிறார்.
அப்படி.
சரி, அப்படியா? சரி, அதுக்குள்ளாரு இதுல வந்து என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொன்னா, இந்த பிள்ளையாருக்கு கீழே மோட்டர் எல்லாம் வச்சு தண்ணி விட்டு ஃபிட் பண்ணினோன்னு அதுக்குள்ளால தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஆ
வீட்டுல வந்து வீட்டு வாசல்ல வச்சா நல்ல மண்டு சொல்லுவாங்க, தண்ணி ஓடிட்டு இருக்கிறது நல்ல மண்டு சொல்லுவாங்க, தண்ணி சத்தம் கேட்கறது.
ஆ ஆ நல்ல மொழி கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
யாரோ ஸ்பெஷலா உங்களுக்கு இவங்கெல்லாம் கொடுக்கணும்னு ஆசையா இப்படியெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. ஆறு இந்த ரெண்டு லேடிஸ்.
சொல்லுங்க.
சரி, எங்களுக்கு வந்த பேர் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி ஸ்பெஷல். அவ ரெண்டு பேர் சேர்ந்து செய்தா நீங்க அவ ரெண்டு பேரை தான் சொல்றீங்க.
ஆ, தனித்தனியாக தான் கணக்கு கெஸ் பண்ணலாம்.
அவைய தவிர ஆஹ் நான் பெரிய க்ளூவை முதல் கொடுத்துட்டேன் போல எனக்கு.
இப்போ இவ ரெண்டு பேரும் விடைக்க நான்
நான் ரெண்டு பேரும் இல்ல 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 அப்படி ரெண்டு பேருண்டபடியா ரெண்டா ரெண்டா யோசிக்கிறீங்கன்னு சொல்றேன்.
அப்ப சரியா சரியா இருக்கப்ப. அதான் அதான்.
ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தவங்க வந்து ஆஹ் அந்த லேடிஸ்ன்ற பேர் வந்து குமாரினி முரளினி என்று சொல்லி இருக்கிறாங்க.
ம். இல்ல இல்ல.
சரி, இன்றைக்கு உங்களுக்காக என்னன்னு சொல்ற ஃபன் பண்ணி அவரை வெரைட்டி போட்டு கொடுக்கணும்னு சொன்னவன் அவன் தான், வேறு ஒருத்தரும் இல்லை, குமார் முரளி.
அப்படியா? அதான் அப்ப நான் நினைச்சேன், எனக்கு ரெண்டு பேரும் நீங்க கொடுத்தபடியா நான் அவையா தான்.
ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கட்டாம், உங்களை சந்தோஷப்படுத்தட்டாம்னு ஆசையா அனுப்பி இருக்கணும்.
சரி சரி சரி.
எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு அவங்கள்ட்ட இருந்து இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமென்று?
இல்லை இல்லை, இந்த இப்படி இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல.
ஹாப்பியா?
Happy, very happy.
என்ன சொல்ல போறீங்க குமார் அண்ணாக்கும் முரளி அண்ணாக்கும் என்ன சொல்ல போறீங்க? என்னடா பார்த்து பார்த்து நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முதலே சொல்லிட்டேன், ஆஹ் இன்றைக்கு உங்களோட பர்த்டே கண்டிப்பா கொண்டு போய் கொடுங்கோண்டு.
ஆஹா
வளமையா நாங்க இவருக்கும் பாலமுருகன் அண்ணாக்கும் நாங்க தான் கொண்டு போய் கொடுக்குறதாங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
ஸோ இந்த முறை உங்களுக்கும் எங்கள் மூலமாக செய்ய வேணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு இவ்வளவும் செஞ்சிருக்கிறாங்க.
ஆ
என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய நட்புகளுக்கு?
இப்போதைக்கு thanks தான் சொல்லணும்.
சரி, சந்தோஷம்.
உடன்புறா சகோதரம் மாதிரி நாங்கள் அவரை நல்லா பழகுறாங்க.
சரி, சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்.
என்னடா என்னடா எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க, அப்படியான நட்புகளும் எல்லாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. கிடை கிடைக்காது உண்மை. எங்களுக்கும் அவர் கிடைச்ச கிஃப்ட் தான், கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் ரெண்டு பேரும்.
உண்மைதான். சரி, உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் இருந்து இன்னைக்கு கிஃப்ட் வந்திருக்கு.
கிஃப்ட் வந்துருக்கு. ஆமா ஆமா.
ஸோ வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ உங்களுக்கு ஆஹ் குமார் அண்ணாவும் முரளி அண்ணாவும் சார்பாக ஒரு பிறந்தநாள் பாட்டு ஒன்று படித்து விஷ் பண்ணி போட்டு வலிக்கிறோம்.
சரி,
நீங்கள் ஈவினிங் எல்லாரோடையும் சேர்ந்து பிள்ளைகளும் வந்தோன்னும் கேக்கெல்லாம் கட் பண்ணி அவங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க.
கண்டிப்பா
சரி, thank you.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Senthil, happy birthday to you.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Senthil. Happy birthday to you.
thank you thank you
Happy birthday. எப்பவும் ஹாப்பியா இருக்கணும் நீங்க. உங்களுடைய கலை வ- கலையிலையும் இன்னும் இன்னும் உச்சம் தொட வேணும். ஏற்கனவே உச்சம்தான், இன்னும் இன்னும் நீங்க உச்சம் தொடுறதுக்கு எங்களுடைய சார்பாகவும் லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் குமாரண்ணா முரளி அண்ணா சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்களை மறுபடியும் சொல்லிக்கொண்டு நாங்க வெளிக்கிட போறோம். Thank you.
thank you thank you thank you bye.
சரி, நான் நினைக்கிறேன் அந்த அவர் ஆசைப்பட்ட கிஃப்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆஹ் அந்த அந்த பிள்ளையார் சிலை ஒன்று உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும், அதுவும் வித்தியாசமா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆமாம்.
இப்ப நாங்க ஃபிட் பண்ணி இது இப்படி இருக்குமென்று அவருக்கே தெரியாது உண்மையா.
ஆஹா
நான் சும்மா வாயால சொன்னேன் தண்ணி வரும் லைட் வரும்னு சொல்லி சொன்னேன்னா, ஆனா அவருக்கே தெரியாது, அனுப்பினவங்களுக்கே இப்படி செட்டப்ல இருக்குமென்று தெரியாது.
ஆ ஆ ஆ
ஸோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த?
ஓ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஏ, ஏன்னா இன்றைக்கு நான் இப்ப பிள்ளையாரா கும்பிடணும்னு நினைச்சுன்னா வீட்டுக்கு தேடி பிள்ளையார் வந்து.
சரி, பிள்ளையாரே வீடு வீடு தேடி வந்துட்டார்.
ம் ஆமாம். ரொம்ப இன்றைக்கு பிள்ளையார் போல தான் இருந்தது.
சரி, ஓகே. அப்ப என்னன்னு சொல்றேன், எல்லாம் இந்த வருஷம் இனி இந்த பிறந்த நாளைக்கு பிறகு இன்னும் இன்னும் எல்லாமே சிறப்பா அமையணும் பிள்ளையார் பிள்ளையாருடைய ஆசீர்வாதத்தோட.
கண்டிப்பா.
ஸோ வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். ஆஹ் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக மீண்டும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நாங்க போயிட்டு வரோம்.
நன்றி, சந்தோஷம்.
Thank you.
நன்றி நன்றி.